mahaperiyava அவர்கள் அவருடைய பக்தர்களிடம், மடத்திற்கு வருகின்ற பக்தர்களிடம் mahaperiyava அடிக்கடி கூறுவது என்னவென்றால், பௌர்ணமி நாட்களில் நாம் இந்த செயலை செய்ய வேண்டுமாம். அதுவும் இந்துக்கள் பௌர்ணமி நாளில் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு சென்று அந்த பூஜையில் பங்கேற்று அவர்களால் முடிந்த தானங்களை செய்ய வேண்டுமாம். இப்படி பௌர்ணமி நாளில் அவர்களால் முடிந்த தானங்களை செய்வதன் மூலம் இவர்களுக்கு இருக்கும் குறைகள் நிறைகள் அனைத்துமே நீங்கிவிடுமாம். இவர்களை சுற்றி இருக்கும் கெட்ட எண்ணங்களும் கெட்ட சக்திகளும் இவர்களை விட்டு சென்று விடுமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு பௌர்ணமி நாளில் இருக்கின்றது. இந்த பௌர்ணமி நாளில் நாம் மூன்று அல்லது நான்கு பொருட்களை நாம் தானம் செய்ய வேண்டும். இப்படி நாம் தானம் செய்வதினால் நம்மளுடைய ஆயுள் காலமும் நீடும். அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு திருமண யோகமும் கைகூடும், குழந்தை பாக்கியமும் கிட்டும். இது மட்டுமல்லாமல் அதாவது கணவரின் ஆயுட்காலமும் நீடிக்குமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு செயலுக்கு இருக்கின்றது. அப்படி நீங்கள் இந்த பௌர்ணமி நாளில் என்ன பொருட்களை தானம் செய்ய வேண்டும் என்று காணும் முன்பு மறக்காமல் நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்க. முதலாவதாக நீங்க சந்திர பகவானை மனதார நினைத்து கொண்டுதான் இந்த ஒரு தானத்தை நீங்க அளிக்க வேண்டும். இந்த தானத்தை செய்யும் பொழுது ஏழைகளாக இருக்கக்கூடியவங்களுக்கு பண்ணணும். உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ பண்ணுனீங்கன்னா இதனால எந்த ஒரு பிரயோஜனமும் உங்களுக்கு இல்லாம போயிடும். உங்களுடைய வீட்டுக்கு அருகிலேயோ ரோட்டோரத்துல இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு நீங்க இதை பண்ணி பாருங்க. கட்டாயமா அவங்களோட மனதும் குளிர்ச்சி அடையும், உங்களுக்கும் வாழ்க்கையில சந்தோஷம் நிகழ தொடங்குமாம். முதல்ல நீங்க பண்ண வேண்டிய தானம் அரிசி. இந்த அரிசியை நம்ம தானம் பண்ணணும். இப்படி நம்ம எவ்வளவுதான் காசு கொடுத்தாலும் யாரும் வேண்டாம்னே சொல்ல மாட்டாங்க, கொடுத்தாலும் வாங்கிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனா அந்த சாப்பாட்டையும் அரிசியையும் நம்ம கொடுத்தோம்னா அவங்களுடைய வயிறு நிறைந்து விடனே போதும் என்று கூறிவிடுவார்கள். அப்படி கூறும் பொழுது அவருடைய மனதும் அவருடைய வயிறும் குளிர்ச்சி அடைந்து விடும். இதனால் நமக்கும் இருக்கின்ற தேவையில்லாத பிரச்சனைகள் நீங்கும். எனவே நீங்க பௌர்ணமி நாட்கள்ல முதல் தானமாக அரிசியை செய்யுங்கள். இரண்டாவதாக சர்க்கரை. இப்படி நீங்கள் சர்க்கரையை தானம் செய்வதன் மூலம் உங்களுடைய ஆயுட்காலம் நீடிக்குமாம், உங்களுடைய வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி நிகழுமாம். மூன்றாவதாக ஏழை மாணவர்களுக்கு நீங்கள் நோட்டு, பேனா போன்றவற்றை நீங்கள் தானமாக அவர்களுக்கு வாங்கி கொடுக்கலாமாம். அவர்களுடைய படிப்பை நீங்கள் மேம்படுத்துவதன் மூலம் உங்களுடைய குடும்ப கஷ்டங்கள் ஒன்றொன்றாக குறைய தொடங்குமாம். அவ்வளவு சக்தி அந்த ஏழை மாணவர்களின் படிப்பில் இருக்கின்றதாம். நான்காவதாக நீங்கள் முக்கியமாக பண்ண வேண்டிய தானம் என்னவென்றால், எப்பொழுதெல்லாம் பௌர்ணமி வருகிறதோ ஆண்டுக்கு பன்னெண்டு முறை நீங்கள் இதை செய்து பாருங்கள். நீங்கள் ஒரு கோடீஸ்வரனாகவும் எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வராமல் இருக்கவும் வாய்ப்பானது அதிகமாகவே இருக்கின்றது. அந்த நான்காவது செய்ய வேண்டிய தானம் முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி. இந்த முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடியை நீங்கள் உங்களுடைய சொந்த செலவில் ப-, பௌர்ணமி நாட்களில் ஒரே ஒரு கண்ணாடியை மட்டும் உங்களுக்கு தெரிந்த ஏழைகளுக்கு நீங்கள் வாங்கி கொடுங்கள். இதே போல் பன்னெண்டு பௌர்ணமிகளுக்கும் பன்னெண்டு நபர்களுக்கு இதே போல் நீங்கள் வாங்கி கொடுப்பதனால் உங்களுடைய ஆயுட்காலங்கள் உங்களுடைய ஆயுட்காலங்கள் நீடித்து உங்களுடைய கஷ்டங்கள், பிரச்சனைகள், துன்பங்கள் அனைத்துமே விலகி நீங்கள் செய்கின்ற வேலையையும் இதற்கப்புறமாக உங்களுடைய எதிர்காலமும் நன்றாக அமையுமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு தானத்துல இருக்கான். எனவே நீங்க எந்த ஒரு தானத்தை பண்றீங்களோ இல்லையோ, அரிசியையும் இந்த முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடியையும் நீங்க கட்டாயமாக கொடுத்து பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கை மென்மேலும் உயர அதிகப்படியான வாய்ப்பானது இருக்கின்றது. எனவே இந்த தானத்தை நீயும் நீங்களும் பண்ணி பாருங்க. இதனால் மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு நன்மைகளானது ஏற்படும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.